இப்போ கூட பின்னாடி வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து ஒரு கட்டத்தில் என்னை பார்க்கும்போது கூட சொன்னார், தம்பி ஆஸ் அ ஸ்பீக்கராக நான் அப்சர்வ் பண்ணுறதுல நீங்கள் எடுத்த முடிவு தான் சரி. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்த முடிவும் அந்த முடிவு வந்து வெளியேற்றலைன்னா எங்களை இல்லை பல பிரச்சனைகள் வந்து சட்டமன்றத்தில் ரெண்டு தரப்புக்கு உருவாயிருக்கும். ஆனால் சமயோசிதமாக நீங்கள் அதை செஞ்சீங்க, வேற வழி இல்லை, நீங்கள் செஞ்சது கரெக்டுன்னு சொன்னார். அது அதனால் அதெல்லாம் இன்னைக்கு வந்து நினைவு கூர்ந்து அவர் வந்து ஒரு ஒரு எங்களுடைய அம்மாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணாரு, சட்டமன்றத்தை கோஆப்ரேட் பண்ணாரு. அந்த வகையில் எதிர்கட்சி தலைவராக இருந்து தன்னுடைய பணியை சிறப்பான முறையில் ஆற்றியவர். தொகுதிக்கு பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிக்கு அன்னைக்கு வந்து பல கேள்விகளை வருவார் என் ரூமுக்கு, ஸ்பீக்கர் சார் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து இதை எடுத்துங்க, இதை வந்து அவசர வினாவாக எடுத்துங்க அப்படி சொல்லும்போது எல்லா வகையிலையும் நாங்கள் அந்த ஒத்துழைப்பு கொடுத்தோம். ஆனால் எதுக்காக சொல்லலாம், அந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை அதிகமான அளவுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த வகையில் வந்து ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவராக, ஒரு சிறந்த கட்சி வழிநடத்துகின்ற தலைவராக, ஒரு அவருடைய வந்து தொண்டர்களை எல்லாம் கூட கட்டி அரவணைக்கின்ற ஒரு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு தலைவராக இருந்து அவர் வந்து மறைந்தது என்பது காலத்தினுடைய எல்லா காலம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகத்தான் நிச்சயமாக கருதுகின்றேன். எனவே அந்த வகையில் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற வகையில் இந்த கழக பொதுச்செயலாளர் சார்பில் இன்றைக்கு குரு பூஜைக்கு அந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு கலந்து கொண்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், குறிப்பா இந்த
அதிமுக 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 தேமுதிக தவெக இணைந்து கூட்டணி அமைக்கும் அப்படின்னு premalatha vijayakanth அவர்கள்.
இல்ல தம்பி, ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், அந்த கூட்டணி குறித்து இந்த பேச்சை வந்து தேமுதிக தலைவர் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் இப்போ சொல்லியிருக்காரு.
சார் இந்த பக்கம் பாத்துருங்க
இப்போ இது வந்து குரு பூஜை வந்து நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து அரசியல் நிகழ்வு பேசுறதுன்னா அவ்வளோ சரி இருக்காது. இப்போ நீங்க கேட்டீங்களா கேள்வி?
சார், இந்த குரு பூஜைக்கு சார், இந்த குரு பூஜைக்கு ஒரு பேரணி நடத்தலாம்னு சொல்லிட்டு தேமுதிக பிளான் பண்றாங்க. அதுக்கு வந்து அனுமதி முறையா வழங்கப்படல.
அதை தான் கேட்குறேன். அதுதாங்க இப்போ ஒரு சேடிஸ்ட் அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். காவல்துறையை வந்து குறை சொல்ல நான். காவல்துறை வந்து எல்லாமே வந்து பந்தோபஸ்துலேருந்து ப்ரொடெக்ஷன்ல இருந்து அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்றது வந்து எல்லாம் கொடுக்குறது ரெடி. ஆனா சுவிட்ச் எங்க இருக்கு? சுவிட்ச் எங்க இருக்கு? சுவிட்சை போட்டாதான் லைட் எரியும். சுவிட்சு ஸ்டாலின் கிட்ட இருக்கு. அப்படியே ஓடியா அப்படின்னு அவர் இறந்தப்போ பொதுச் செயலாளர் நாங்கெல்லாம் வந்தோம். எவ்வளவு கஷ்டங்க, மிதிச்சு தள்ளிட்டாங்க. அப்போ ஒரு யாருடைய பொறுப்பு? ஒரு அரசு உள்துறை கையில வச்சிருக்கின்ற ஸ்டாலினுடைய பொறுப்பு இது. அவர் என்ன பண்ணிருக்காங்க, உள்துறை செயலாளர் வச்சு லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க, ஒரு கூட்டம் வந்து நம்ம முறைப்படுத்தி அரேஞ்ச் பண்ணோம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யணும். அது பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் பத்திரிகையில வந்த பிறகுதான் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணாங்க. முதல் நாள் அந்த ஏற்பாடு பண்ணல. முதல் நாள் நாங்கள் உடனடியாக வந்தோம், போலீசார் நாங்கெல்லாம் அவ்வளோ சிரமப்பட்டோம். சரி, அது ஒரு பக்கம். அன்னைக்கு வந்து விமர்சனத்துக்கு ஆளாச்சு. அவருடைய மரணத்துல ஒரு ஏற்பாடு பண்ணல, அவருடைய கைடன்ஸில், யார் ஸ்டாலினுடைய கைடன்ஸில் போலீஸ் இன்ஆக்டிவ் ஆகிப்போச்சுன்னு. இப்போ இன்னைக்கு லட்சோப லட்சம் தொண்டர்கள் வராங்க தமிழ்நாடு முழுவதும். ஒரு முறைப்படுத்துகிற அந்த வேலையை இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் உள்துறை கையில் வச்சிருக்காரு? ஒரு உள்துறை செயலாளர் வச்சு ஒரு கூட்டம் போட்டு ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் இன்னைக்கு குரு பூஜை நடத்துறாங்க. அவ்வளோ பேர் லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க. ஒரு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாருன்னா காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்கோம்? இன்னைக்கு முழுமையான அளவுக்கு காவலர் இறக்கி விட்டு ஒழுங்குபடுத்திருக்குமா இல்லையா? காவல்துறை கைகள் கட்டப்படும். காவல்துறை குறை சொல்ல, ஆள்பவர்கள் தான் குறை சொல்றேன், உள்துறை குறை சொல்றேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நாங்க வரும்போது கூட இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு தான் இன்னைக்கு குரு பூஜையில கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இதுதான் விஷயம்.
நண்பர்களுக்கு என்னுடைய தலைமை கழக சார்பில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் தலைவருடைய இந்த குரு பூஜைக்கு
தலைவரின் குரு பூஜைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து
தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிளைகளிலும் இன்று தலைவருடைய குரு பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
கிளைகளிலும் இன்று குரு பூஜை செயல்பட்டு வருகிறது.
இந்த நேரத்தில் தலைமை கழகத்தில்
இந்த நேரத்தில் தலைமை கழகத்தில் இன்று காலை
இன்று காலை மௌன ஊர்வலத்துக்கு
மௌன ஊர்வலத்திற்கு
நான் கோச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு வாங்க.
தமிழகத்தினுடைய போலீஸ்
தமிழகத்தின்
அவங்களை எல்லாம் இங்க வேணாம், இங்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
அதிகாரியிடம் நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம்.
முறையிட்டிருந்தோம்.
இந்த மாதம் டிசம்பர் 5ஆம் தேதி அந்த மனு கழகத்தினுடைய துணை செயலாளர் பார்த்தசாரதி அவர்கள் போலீஸ் அதிகாரியிடம் கொடுத்தார்.
இந்த மாதம் டிசம்பர் 5ஆம் தேதி மனுவானது
கிட்டத்தட்ட 20 நாள் கழிச்சு நேற்று மாலை 5 மணிக்கு மேலே வந்து
இப்படி போயிடுங்க, தயவு செஞ்சு இப்படி போங்க. இந்த பக்கம் இல்லையா? வாங்க, தயவு செஞ்சு வாங்க, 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 இன்னைக்கு ஒரு நாள் வாங்க.
பேரணிக்கு மறுக்கப்படுகிறது என்று அந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் கேட்டோம், இந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா,
இந்த பக்கம், இந்த பக்கம் பார்த்து இப்படி போ, இந்த பக்கம்
நீங்கள் முன்னாடியே கொடுத்துருந்தாக்கா நாங்கள் நீதித்துறையை கண்டிப்பாக சென்று அது பெற்று போனாங்க.
பாக்குறவங்க நில்லுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு போயிடுங்க. மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அதுக்கு பிறகு இது காலையில் வந்து எங்களுக்கு மறுக்கப்பட்டது. நாங்களும் போலீஸுடைய ஏற்றுக்கொண்டு அந்த ஊர்வலத்தை நாங்கள் நடத்தவில்லை. அங்கிருந்து நாங்கள் நடந்து வந்துள்ளோம். எங்களுடன் வருகை தந்த அனைத்து தொண்டர்களுக்கும் இது தெரிகிறது, பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கும் தெரியும் நடந்தது.
சார், முதலமைச்சர் சந்திக்கும் போது இது தொடர்பாக நீங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தீங்களா? முதலமைச்சர் சந்திக்கும் போது பேரணிக்கு அனுமதி வேணும்ன்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தீங்களா?
இல்லை, முதலமைச்சருக்கே வைக்கல. நாங்கள் போலீஸ் தான் இதுக்கு வந்து போலீஸ் தான் பர்மிஷன் வாங்கணும். அவங்க சொன்னதை வந்து எக்மோரில் தான் செய்யணும்னு கேட்டாங்க. அது நேற்று மாலை சொல்கிறாங்க எங்களுக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். நாங்கள் எந்த கட்சிக்கும் நாங்கள் வந்து எதிர்ப்பு காட்டல. நாங்கள் இதே திமுக, அதிமுக மறைந்த தலைவர்கள் அண்ணாவுக்கும் சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, கலைஞர் அவர்களுக்கும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, இரண்டு கட்சிகளும் வந்து மௌன ஊர்வலம் வந்து அங்கே போகிறாங்க. அங்கே நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எந்த அப்ஜெக்ஷன் சொன்னது கிடையாது. நான் ஒன்றே ஒன்று கேட்டேன், அங்கே தரீங்க ஏன் இங்கே தர மாட்டேன்றீங்க? இதுதான் என்னோட கேள்வி. அவங்களுக்கு தரும்போது திமுக அதிமுகவுக்கு அந்த பேரணியை வந்து அவங்க கொடுக்கும்போது தேமுதிக ஏன் மறுக்கப்படுகிறது?
அந்த குறிப்பா அனுமதி மறுத்த பிறகு அரசு தரப்புல யாரையா நீங்க தொடர்பு கொண்டீங்களா? அனுமதி மறுத்த பிறகு முதலமைச்சர் சைட்லயோ துணை முதலமைச்சர் சொல்லியோ இல்ல அரசு தரப்புல வேற யாரையா தொடர்பு கொண்டு ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் நேரமே இல்லையே. நாங்கள் 8:30 மணிக்கு ஆரம்பிக்கும் போது நாங்கள் போலீஸில் தான் டைம் கேட்டுன்னு இருந்தோம். போலீஸ் அதுக்கு ஒத்துக்கலாது.
இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியான நடவடிக்கையா?
இது நாங்கள் வந்து அரசை பற்றி எதுவும் சொல்லலாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருப்போம். இதே நேற்று காலைல சொல்லியிருந்தாக்கா நாங்கள் முதலமைச்சர் சந்திச்சு இந்த பர்மிஷன் கேட்டு போனாங்க. எங்களுக்கு நேற்று மாலை சொன்னதுனால எங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு. ஓகே.
ஓகே, நன்றி.